பாரு, தப்பு பாரு பாரு.
இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பாக்குறியா?
ஸ்மார்ட் டிவில பாக்குறாங்க.
அவங்க வீட்ல தான் பாத்துருக்காங்க.
பண்ண முடியும், அறிவில்லைன்னு ஒத்துக்கோங்க.
ஆமா, நீங்க சொல்லும் போதுதான் தெரியுது.
அந்த நாய் அங்க என்ன பண்ணுதுன்னு பாரு. நாயா? எனக்கு என்னமோ பண்ணி மாதிரி.
கேமரா.
காமருதீன்.
ஐயோ,
அழகா பேசுறாங்களே.
எதை வச்சு நீங்க
காமம் ஜாஸ்தி.
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை
வாய் விட்டாங்க. காமம் அதிகமா இருக்கான் வீட்ல.
ஆமா, கன்ஃபார்மா.
அண்ணே உடனே தானே
ஜெயில்ல வந்து கிஸ் பண்ணேன்னு சொன்னது நான் கிடையாது.
ஆமா, ஓப்பனாவே சொன்னேன் நானு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
டோரை திறந்து போக வேண்டியதான் வெளியே.
ஐயோ, நீங்க போங்க, உங்களுக்கு தானே ஜாஸ்தி ஜாஸ்தி.
அதான் பக்கத்துலயே உட்கார்ந்து இருக்கிறோம்.
ஆமா,
அதான் உட்கார்ந்து.
என்ன என்ன எழவி அது?
29ங்க. 32
பண்ணுங்க.
18 பிளஸ் பண்ணுங்களா?
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுப்பிப்பீங்க.
என்னென்னமோலாம் பேசுறீங்க நீங்க.
ஆமா, பொறுக்கி பாரு அப்படிதான் பேசுவேன். ஏன் மூஞ்சில நீ துப்பணுமா? துப்படா, தைரியம் இருந்தா துப்படா.
இந்த பார், கெட் அப் நல்லா இருக்கிறது முக்கியம் இல்ல, கேரக்டர் நல்லா இருக்கணும்.
நீ தானே ஆமா, நீ தான் என்ன காரி துப்புன்னு சொன்னல, துப்பு.
நீ தாண்டி காமருதின்னா நீ துப்புடி.
டேய், இவெல்லாம் ஒரு அவதாரமா? இவன் பிறந்ததே பாவம். இது ஒரு ஊரு, இவெல்லாம்
பொறுக்கி என்ன காமருதின்னு சொன்னல.
பொறுக்கின்னு அவளுக்கு அவளே பச்ச பேரு, நான் கிடையாது.
பாரு எப்படி இருக்கு அசிங்கமா.
நான் குழந்தை பத்தாலும் உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நீ போய் பெத்துக்கோ.
ஏய், இவன் சாதாரண ஆள் இல்ல.
செருப்பு எடுத்து அடிப்பேன். நீ காம பண்ணி பாத்தியா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நீ யாரு என்ன பத்தி பேசுறீங்க? என்ன காமம் பண்றேன்ற?
லேடிஸ் பொறுக்கி.
டேய், ஏன்டா ஏன்டா வார்த்தை விட்டுக்கிறீங்க மாறி மாறி?
அததான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லுங்கறேன். தெரிஞ்சிருந்தும் போய் சீரழிய போறேங்கிறீங்க. எக்கேடு கட்டும் போங்க. நான் சொல்றேன்.
உனக்கு வாயில அசிங்கமா தான் வரும். ஏன்னா உன்னோட கேரக்டர் அது.
ஜெயில இருக்க வேண்டிய எல்லாம் பொட்டி கடையில வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன குசும்பு பண்றாங்க.
நான் பண்ணிட்டு இருக்கேன்.
நீயே பொறுக்கி தானே?
நான் பொறுக்கின்னு உங்ககிட்ட யார் சொன்னது?
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
வேணாம், ஒன்னு பேசுவேன், எனக்கு வேணாம், இதுக்கு மேல வேண்டாம்.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
செருப்பால அடிக்கணும் நாய். செருப்பு.
நானும் பாத்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா.
தலை பரங்கி தலை உன் சீதால சீமைக்கே பறந்து இருக்கும்.
இங்க பாரு, முகூர்த்த நாள் அதுமா என்ன கொலகாரன் ஆக்கிடாத. போயிடு போயிடு. டேய்,
என்ன பண்ற?
புரியுதா? நான் கிடையாது.
டேய், நேரா பேசிட்டுங்கறீங்க ரெண்டு பேரும்.
ஏன் அப்படி போக சொல்லுங்க? இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம்.
அடேங்க அப்பா, கேப் மாறி மொல்ல மாறி முடிச்சவிக்கி இவங்களை எல்லாம் நான் தனித்தனியா தான் பாத்திருக்கேன். ஆனா மொத்த உருவத்துல இன்னைக்கு தாண்டா சாமி நான்
யார் அதை சொல்றதுக்கு?
நீங்க காமன் பண்ணி தான் குழந்தை பெத்தீங்க.
டேய், பாம்புக்கு பல்லுல தான்டா விஷம், உனக்கு உடம்பெல்லாம் விஷம்டா.
பாரு, தப்பு பாரு.
நீ எல்லாம் பழகுவ.
நீ வியாபாரம் பண்றியா, ரவுடித்தனம் பண்றியா? பொம்பளை நீ யார்கிட்ட சட்டம் பண்ற?
மெடிக்கல் இருக்கு, மெடிக்கல் இருக்கு.
அப்ப எவன் வீட்டுல இல உளுந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பகல்ல ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும், அப்படிதான்?
அவங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
உப்பு.
நீனா துப்புனா நீனா ஏன் எச்சலா வேஸ்டா இருக்கலாம்.
நானாவது திருந்திருந்தாவது.
உனக்கு இப்ப சீன் போடு.
வாய மூடு.
சீன் போடு.
மண்டையும்
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
கமுருதேன், நான் வந்துட்டேன். என்ன இப்போ
வேற எங்கடா வரணும்? வேற வர சொல்றதுக்கு இடமே இல்லப்பா. இதாப்பா எட்டு.
என் தகுதி பாயிண்ட்லாம் இல்ல, வா வெளில போலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போலாம் வா.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
பண்ணுன்ற என்ன? கொலை பண்ணுன்ற என்ன? அப்படிதான் பேச என்னடா பண்ணுவ? வா.
சண்டைக்கு வாடா என் கூட. என்ன சண்டைக்கு வாடா.
ஓத்தா ஓத்தா 9 ஓத்தா.
என்னண்ணே எரும மாடு சொல்றா, என்னென்னமோ பேசுறா, ஏதாச்சும் பண்ணுங்க.
ஆமா, ஏய், உன்ன மாதிரி ஆளுக்கு என்னடி நான் வார்த்தை பார்த்து பேசணும்?
அடியே, பாக்குறதுக்கு நான் பொம்பளை, ஆனா நிஜத்துல ஆம்பளடி.
ஆமா ஆமாடி,
இருந்துக்கோ உங்களுடைய உலகத்துல.
ஏய் சை, வாய் மூடு முதல்ல.
மூஞ்சி பஞ்சாய் மாஞ்சு தேஞ்சிடும். This is too much. மூடிட்டு போடே.
என்ன தள்ளாங்கன்னா என்ன பண்ணணும்?
இது முடிவில்லடா, ஆரம்பம்.
இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப தப்பு. ஒரு சேனலை அவமதிக்கிற மாதிரி, எங்களோட உழைப்பை அவமதிக்கிற மாதிரி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்க. ஏன்னா உங்களை பத்தி அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்டே இருப்பேன்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.